உருட்டா தம்பி.
ஆமாம், ஒரே நிமிஷம் இருங்க. இது என்னது இது?
தாய்லாந்து லேட்டக்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டியே காமிச்சிடுறோம்.
சரிங்க. ம்
அன்சைஸ்னாலும் ஜாயிண்ட் இல்லாம இதே மாதிரி போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே, எந்த சைஸ் கேட்டாலும் சரி.
8க்கு 8, 9க்கு 9, 10க்கு 10 கேட்டாலும் இந்த மாதிரி ஜாயிண்டே இல்லாம தாய்லாந்து லேட்டக்ஸ்ல போட்டு கொடுக்கலாம். இதுல பெனிஃபிட் பாத்தீங்கன்னா குழி விழுகாது, சூடு வராது, நல்லா உழைக்கும்.
ஓகே
10 வருஷம் 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம் ப்ரோ. இந்த லேட்டக்ஸ் பெட் எல்லாமே. இதுல பாத்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி 2 இன்ச்சில் போட்டாவே நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. பழைய பெட் இருந்துச்சுன்னா இந்த 2 இன்ச் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்க பழைய பெட் லேட்டக்ஸ் பெட்டா மாறிடும்.
ஓகே,
இது ஒரு பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் காட்டு பாத்தீங்கன்னா ஒரு 8000 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேங்க.
வெறும் 8000.
ஒரு பக்கம் மட்டும் இல்லைங்க, ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா 7 ஜோன்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓ
இல்ல உங்களுக்கு 2 இன்ச்சு பத்தல 4 இன்ச்சு வேணா இங்க பாருங்க, 4 இன்ச்சு லேட்டக்ஸ் ஃபுல் பேருங்க. 2 இன்ச்சு 2 இன்ச்சு ஒட்டல பிள்ளைங்க, ஃபுல் பேர் 4 இன்ச்சு லேட்டக்ஸுங்க.
ஓகே
உங்களுக்கு 4 இன்ச்சு லேட்டக்ஸ் பத்தாது, 6 இன்ச்சில் வேணாலும் 6 இன்ச்சு ஃபுல் பேர் கொடுக்குறீங்க. பாருங்க, 6 இன்ச்சு திக்னஸ் எல்லாம் அப்படியே ஃபுல் லேட்டக்ஸுங்க.
ஓகே
ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு லேட்டக்ஸ்.
ம்
இதுல படுத்தீங்கன்னா அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். முதுகு வலி இருக்கா, ஹீட் ப்ராப்ளம் இது எதுவுமே வராது உங்களுக்கு. தாய்லாந்து லேட்டக்ஸ் யூஸ் பண்ணும்போது சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும் அந்த பெட் யூஸ் பண்ணீங்க. லேட்டக்ஸ் பெட் வாங்கினாலே நம்மளுக்கு கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா லேட்டக்ஸ் பில்லோ தான் கொடுப்போம். இதுவும் நார்மல் லேட்டக்ஸ் பில்லோ இல்லைங்க. இங்க பாருங்க, சீலோட இருக்குது பாருங்க, தாய்லாந்து லேட்டக்ஸ் பில்லோ தான் கொடுப்போம்.
ஓகே.
இது மேல ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவோம், பிளஸ் பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவோம், டெலிவரியும் கொடுத்துருவோம். 10 வருஷம் 20 வருஷம் வாரண்டியோட வந்துரும். இந்த ஃபங்கஸ் ப்ராப்ளம் இந்த நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முதுகுல வந்து அலர்ஜி வரும் படுக்கிறனால இந்த மாதிரி லேட்டக்ஸ் பெட் யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஆன்டிமைக்ரோபயல், பேம்போ, ஆலோவேரா அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா போட்டு கொடுத்துருக்கு. எல்லாமே வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருவோம், நீங்க செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா 10-15 ஆர்டர் வருது அப்படின்னா நீங்கள் ஒரே நாளில் கொடுத்துருவீங்களா?
ஆனா இது ஸ்டாக் இல்லைன்னா இது டெமோ தான், நான் மெயின் பிக்சரா உங்களுக்கு காமிக்கிறேன். இதாங்க நம்ம லேட்டக்ஸ் கூடன்னு இதை வச்சு 10 பீஸ் கொடுக்க முடியாதுங்களா?
நீங்கள் 1000 பீஸ் வேணால் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்டாக் வச்சிருப்பீங்களா இருக்குது.
ஆமா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டக்ஸ் தானே நம்ம கிட்ட. இது வந்து பாத்தீங்கன்னா லேட்டக்ஸ்னே தனியா வச்சிருக்கோம். ஃபுல்லா பாருங்க, ஒவ்வொரு சைஸும் தனித்தனியா வச்சிருக்கோம்.
ஓகே ம் ம் ஓகே
சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு, குயின், கிங்குங்கிறதுல 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு ஃபுல்லா தனித்தனி அடுக்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
இது அடுக்கி வச்சிருக்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, கஸ்டமரே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே
நீங்க தாராளம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்து சொல்லலாம், இந்த பீஸ் எனக்கு யூஸ் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நீங்க தாராளமா பக்கத்துலேயே உட்காந்து அடிச்சு கூட வாங்கிட்டு போய்க்கலாம்.
ம் ம் ஓகே ம் ம் ஓகே
ஒவ்வொன்றும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தனி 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 சைஸ்லேயே வச்சிருக்கோம். நீங்க டக்குன்னு வந்து ஒரு கஸ்டமர் 5 அடின்னு கேட்டா நீங்க அந்த அடி ஃபுல்லா பார்த்து எல்லாம் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
இல்ல 6 inch full latex full and full பத்துருங்க. இன்னும் சாக்கு கூட பிடிக்கல, ஃபுல்லா வச்சிருக்க பாருங்க.
ஓகே ஓகே. இதெல்லாம் ஸ்டாக் உள்ளே வச்சுருக்கீங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு லேட்டக்ஸ். அந்த உங்களுக்கு ரோல் உருட்டி காமிச்சல ஒரு உருட்டு, அது பாத்தீங்கன்னா ஃபுல்லா அது இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆ
நீங்க வந்து 10 அடி 20 எந்த சைஸ்ல கேட்டாலும் எந்த ஜாயிண்ட் இல்லாம லேட்டக்ஸ்ல போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே
நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாவே இருக்கு. லேட்டக்ஸ் பற்றி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. இவ்வளவு உங்களுக்கு லேட்டக்ஸ் பற்றி வாங்கல ஒரு வாரம் டைம் கேட்பாங்க, இல்ல ஒரு 10 நாள், அதிகபட்சம் 3 நாள் வச்சுங்க.
ம் ம் ஓகே
நான் ஒரே நாள்ல தருவாங்க லேட்டக்ஸ். ஒரு நாள் இன்னைக்கு நீங்க கேட்கறீங்களா, இன்னைக்கே டெலிவரி கோயம்புத்தூர்ல.
ம் ம் ஓகே, கோயம்புத்தூரில். ஓகே ம்
சென்னையில இருக்கீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்து லேட்டக்ஸ் பெட்டு வந்துடும்.
ஓகே
லேட்டக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்காங்க.
ஓகே.
எல்லாமே தாய்லாந்து லேட்டக்ஸ் தான், 7 ஜோன் லேட்டக்ஸ்.
இப்போ இது எல்லாமே சொல்லிட்டீங்க. வாரண்டின்னு ஒன்று கேட்பாங்க, ரேட்டை கேட்பாங்க, அதெல்லாமே ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
ஆனா தாய்லாந்து லேட்டக்ஸ் 2 இன்ச்சு சிங்கிள் காட்டு 8000 ரூபாய் தானா.
வெறும் 8000. ஓகே
உங்க பழைய பெட்டு மேல போட்டு அதை லேட்டக்ஸ் பெட்டா மாத்திக்கலாம், சரிங்களா?
ம்
ஒரு ஃபுல் கிங் சைஸ் லேட்டக்ஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 49,999 ரூபா தான். 2 லேட்டக்ஸ் பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா டெலிவரி, உங்களுக்கு 20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ஓ, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ம்.
வாரண்டினா எடுத்து ரெடி பண்ணி தரதுல பீஸ் டு பீஸ் மாதிரிலாம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கேன்னா, இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேட்டெக்ஸ் பெட்டுக்கு உண்டான கண்டென்ட்டே வந்து நம்ம தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
தாய்லாந்து லேட்டெக்ஸ் பெட்டு மட்டுமே யூஸ் பண்றோம். எல்லாத்துக்குமே மேக்கிங் வீடியோ அனுப்பிச்சிருவோம். நீங்க ரெடி பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பெட்டும் பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து உங்க கஸ்டமருக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க பார்த்து ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெட் உங்க வீட்டுக்கே வரும்.
ம் ம்.
எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றோம் காமிச்சிருவோம். இப்போ வந்து ஒரு பெட் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னா உள்ள வந்து நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்தீங்கன்னா கஸ்டமருக்கு வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம்.
ஓகே. ஆ ஆ. ஓகே.
இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு பேக் பண்ணிடுவோம்.
ஆ ஆ. ஓகே. ம் ம்.
மழைகளாம் வருது அப்படின்னாலும் தண்ணி பட்டாலும் இந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கும், பக்கா உங்க வீட்டுக்கு வந்துடும். இல்ல வெளியூர்ல இருக்கு அப்படின்னா சாக்கு போட்டு தைச்சிருவாங்க.
ஓகே.
சாக்கு போட்டு தைச்சு இந்த மாதிரி நம்ம கம்பெனி அட்ரஸ் கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 அட்ரஸ் எல்லாமே எழுதி பக்காவை வந்துட்டு அவங்களுக்கு டேமேஜ் இல்லாம பக்காவை கொண்டு கொடுத்துருவோம்.
ம் ம். ஓகே.
இது அட்டை பாக்ஸ் இல்லைன்னா உள்ள ஃபுல்லாவே லேட்டெக்ஸ் பில்லோ இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு வந்து பெட்டு கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் பில்லோ வந்து நிறைய பக்கம் கிடைக்காது உங்களுக்கு.
ம் ம்.
நம்மகிட்ட ரெடியா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, massage pillow, standard pillow, charcoal pillow சொல்லி ஒவ்வொரு சைட்லையும் தனித்தனியாக வச்சிருக்கேன். நீங்க எது வேணுமோ நீங்களே நேரில் வந்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி கூட நீங்களே செலக்ட் பண்ணி கூட பில்லோ வரைக்கும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ம். ஓகே, சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு வந்து சைஸ் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. பில்லோக்கு அந்த மாதிரி ஏதாவது சைஸ் இருக்குங்க?
பில்லோ வந்து எல்லாமே ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். சார்கோல் பில்லோ பெருசா இருக்கும், மசாஜ் பில்லோ ஒரே சைஸ் தான், ஸ்டாண்டர்ட் பில்லோ ஒன்று இருக்கு. மூணு வகையான பில்லோ இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்து யூஸ் பண்ணி பார்த்து எது கம்ஃபர்டபுளா இருக்கோ தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகேங்க.
எல்லாத்துக்குமே டோர் டெலிவரி தானா?
Okay.
Door delivery, free delivery. 1000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணா போதும், கேஷ் ஆன் டெலிவரி. பெட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பேலன்ஸ் அமௌண்ட் கொடுங்க.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க, ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆனா அப்படியே வச்சிருக்கேன், எல்லாமே வச்சிருக்கேன். எல்லாமே பெட்டை தைச்சு வச்சிருப்பாங்க. நான் ஓப்பன்லேயே வச்சிருக்கேன்.
ஆமாங்க.
உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நீங்க தாராளமா நேர்ல வந்து படுத்து பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த ஃபோம் பெட் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ஓப்பன்ல வச்சிருக்கேன்.
ஓகே. ஆமாங்க.
அதுக்கு மேல மசாஜ் ஃபோம் போட்டு கொடுத்துறேன்.
ஓகே.
நீங்க கேட்கற கலர்ல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாங்க.
ம் ம்.
இது மட்டும் இல்ல, காயர் பெட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து காயர் பெட்டு போட்டு இதுக்கு மேல வந்து மசாஜ் ஃபோம் போட்டு இல்ல உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் போட்டு நீங்க கேட்கற கலர் கூல்ட்டு போட்டுக்கலாம்.
ம் ம். ஓகே.
அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட போனல் ஸ்ப்ரிங் இருக்கு பாருங்க.
ம் ம்.
இந்த போனல் ஸ்ப்ரிங் இருக்கு, இதுலயும் நீங்க உட்காந்து பாத்துக்கலாம்.
ஓகே. ம் ம்.
பாக்கெட் ஸ்ப்ரிங் வச்சிருக்கேன், பாக்கெட் ஸ்ப்ரிங்ல உட்காந்து பார்க்கலாம். இல்ல இன்னும் குஷனா வேணாம்னு கேட்டீங்கன்னா இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் யூஸ் பண்றாங்களே, பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு சூப்பர் சாஃப்ட் போட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 இன்ச் மாடல்னா நல்லா மிதக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஓகே.
அந்த மாதிரி மாடலும் நமக்கு நீங்க இது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க பெட் வாங்கிக்கலாம்.
ம் ம். ஓகே.
அப்புறம் வந்து லேட்டெக்ஸ் போட்டு வேணாலும் போட்டுக்கலாம். நான் பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு இந்த மாதிரி தாயில அந்த லேட்டெக்ஸ் போட்டு கூட போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓகே.
நீங்க எல்லா பெட்டுமே வந்து இங்க யூஸ் பண்ணி பாக்குறதா.
ம் ம்.
இல்ல ரொம்ப வெயிட்டா இருக்கிறீங்க, எனக்கு ஸ்ப்ரிங் எல்லாம் வேணாம்ப்பா, ஆர்த்தோல் கொடுப்பா. நீங்க பாருங்க, ஆர்த்தோ பெட் வச்சிருக்கு பாருங்க.
ஓ, ஆர்த்தோமே இருக்கு.
அதான் ஆமா, ஆர்த்தோ போட்டு இந்த மாதிரி 4 இன்ச்சுக்கு ஆர்த்தோ 4 இன்ச்சு குஷன் போட்டோம்னா அளவான குஷன் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
100 கிலோ இருக்கீங்களா, தாராளமா யூஸ் பண்ணுங்க, முதுகு வலி வரவே வராது.
ஓகே.
இல்ல ஆர்த்தோல எனக்கு லேட்டெக்ஸ் போட்டா தாராளம் போட்டுங்க. இப்போ எனக்கு ஆர்த்தோல வந்து இந்த மாதிரி 4 இன்ச்சு ஆர்த்தோ குஷன் லேட்டெக்ஸ்னு போட்டு ஒரு 8 இன்ச்சு எடுத்துக்கலாம்.
ம் ம். ம் ம்.
இல்ல எனக்கு ஆர்த்தோல குஷனே வேண்டாம், லேட்டெக்ஸ் மட்டும் தான் வேணா 4 இன்ச்சு ஆர்த்தோ 4 இன்ச்சு லேட்டெக்ஸும் போட்டு எடுத்துக்கலாம்.
ம் ம்.
ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்கேன்னா எல்லாத்துக்கும் 50% ஆஃபர்ல கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இல்ல அது ஆர்த்தோ வேணா, எனக்கு ஃபுல்லா லேட்டெக்ஸ் வேணாலும் ஃபுல் வேற உங்களுக்கு நம்மகிட்ட குடோன் காமிச்சு உங்களுக்கு எவ்வளோ வேணா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே. இது திக்னஸ் எவ்வளோ வேணால் அதிகப்படுத்திக்கலாங்களா?
இது ஃபுல் லேட்டெக்ஸ் 6 இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லேட்டெக்ஸ் இருக்கும்.
ம் ம். ம் ம்.
நீங்கள் கேட்குற மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி வேணுமோ அதே மாதிரி இந்த ஸ்பெக் எல்லாமே போட்டு வச்சிருக்கோம் உங்களுக்கு. அதை நீங்கள் வந்து உட்காந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பெட்டு வேணும்னு சொல்லிட்டு போங்க. அடிச்சு உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரியாகவே கொடுக்குறேன். எல்லாமே காம்போ ஆஃபர் தானே. கட்டிலும் மெத்தையும் சேர்ந்து பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
28,000 சிங்கிள் கார்டு கொடுப்பீங்களா நீங்கள்?
சிங்கிள் காட்டு இல்லைன்னா குயின் சைஸ் 5 அடி வரும்.
இந்த மாதிரி பெட் போட்டு உங்களுக்கு பெட் ஸ்ப்ரெட், ரெண்டு பில்லோ, டெலிவரி, ஃபிட்டிங் எல்லாமே ஃப்ரீ தானா.
ஓகே, பெட்டோட திக்னஸ் இவ்ளோ இருக்கு. அதே மாதிரி கட்டலோட
ஆனா இது வந்து ஃபோம் பெட்டோ இல்ல சாதாரண வந்து காயர் பெட்டோ கிடையாது. 8 inch spring bed, double side use பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மரக்கட்டல் நான் சென்டர் மட்டும் ஃப்ளை போட்டு சுத்தியும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மரம் இருக்கும். சிங்கிள், டபுள், குயின், கிங் எல்லாமே இருக்கு. நம்ம கிட்ட எல்லா மாடலும் இருக்கு. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல எல்லா மாடலும் அனுப்பிச்சு வச்சிருவேன். இங்க இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே இன்னும் நிறையவே இருக்கு. அந்த கலெக்ஷன் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த கலெக்ஷனை நீங்க ஏதாவது வேணும்னு நீங்க செலக்ட் பண்ணாலும் அதே மாதிரி அது நீங்க கேட்கற டிசைன்லயே பண்ணி கொடுத்துருவோம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நைட் பெட்ரூம்ல யூஸ் பண்றதுக்கு லைட்டும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கு. நைட் ஸ்டோரேஜ், குஷனு, அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டு ஸ்டோரேஜ், கீழேயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு அண்டர் ஸ்டோரேஜ் வந்துரும். இந்த பெட் தூக்குனதுக்கு அப்புறம் உள்ளே ரெண்டு ஸ்டோரேஜ் இருக்கு. இந்த மாதிரி வந்து குயின் சைஸ், கிங் சைஸ்னு சொல்லிட்டு எந்த சைஸ்ல வேணாலும் பண்ணிக்கலாம்னா. இது பாத்தீங்க அப்படின்னா மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம். நைட் டைம்ல வந்து ஒரு பெட்ரூம் அளவுக்கு மட்டும் லைட் எரியணும் அப்படின்னா அது மட்டும் போட்டுக்கலாம். இப்போ குழந்தை வச்சிருக்கவங்க இல்ல சப்போஸ் உங்க ரொம்ப வயசானவங்க எந்திரிச்சு போக முடியல, இவங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரண ஒரு ஃபோம் பெட் பாத்தீங்கன்னா ஒரு 6000 வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம மேட்ரஸ் பண்ணிருக்கோம். கட்டலும் பாத்தீங்க அப்படின்னா காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் பெட்டாவே கொடுத்துருக்காங்க. நம்ம கம்பெனி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலம்சம்பட்டி லொக்கேட்டா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த கான்டாக்ட் நம்பர் பண்ணா உங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சிருவாங்க. உங்களால வர முடியலன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல எல்லா டீடைல்ஸ் அனுப்பிச்சு விடுவாங்க. நீங்க ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.